வணக்கம், என் பேரு எஸ் விஜேஷ். நாங்க வந்து பாத்தீங்கன்னா யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி அப்படின்ற ஒரு சிலம்பம் அகாடமில இருந்து இந்த வாட்டி மலேசியால 4வது இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் சிலம்பத்துக்கு நடத்திருக்காங்க. அதுல போயிட்டு நம்ம பசங்க 23 பேர் கலந்துட்டாங்க. அதுல 19 கோல்டு, 18 சில்வர், அப்புறம் 17 பிரான்ஸ் எடுத்துக்கோங்க பசங்க. அது மட்டும் இல்லாம செகண்ட் சாம்பியன்ஷிப்பு நம்ம தான் அடிச்சு, ஓவரால் சாம்பியன்ஷிப்பு. ஸோ இது ஏன் செகண்ட் வந்துச்சுன்றது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க போனது ஆட்கள் கம்மியாக போயிருந்தோம். நம்ம பசங்க போனது ரொம்பவே கம்மி, இந்தியாவில இருந்து போனது. அங்கே மலேசியாவில இருந்தவங்க தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா north Malaysian, north Malaysian, east வெஸ்ட்ன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டாக இருந்தாலும் நிறைய வந்ததுனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் போயிடுச்சு. ஸோ நாங்கள் நிறைய பேர் போயிருந்தோம்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அரசாங்கம் எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்காக 3% ஒதுக்கியிருக்காங்க சிலம்பத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பசங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல் ஆகுது. அதே மாதிரி இன்னும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அப்புறம் கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் சிலம்பம் வந்து கம்பல்சரி அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தாங்கன்னா இந்த வாட்டி எங்களுக்கு பசங்கள் பற்றாக்குறை ஆன மாதிரி அடுத்த வாட்டிலேருந்து பசங்களுக்கு பற்றாக்குறை ஆகாது. நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு சிலம்பத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாகும். ஏன்னா சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஸ்போர்ட்ஸ் மாதிரி கிரிக்கெட் மாதிரி ஃபுட்பால் மாதிரி வேற நாட்டு ஸ்போர்ட்ஸ் இல்லை. இது நம்ம தமிழர் பாரம்பரியம், நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் உருவான ஒரு கலை, இது நம்மளோட கலாச்சாரம். ஸோ இதை வந்து நம்ம தான் பரப்பணும். இப்போ மலேசியாவில் போயிட்டு நம்ம பசங்க இவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட். ஸோ இந்தியாவில் இருக்க முக்கால்வாசி பேருக்கு சிலம்பத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் என்ன காரணம்னா அவங்களுக்கு தெரியல, இது யார் சொல்லித்தராங்க, யார் நல்லா சொல்லித் தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிய வரும், அதை பற்றி அவங்க கற்றுப்பாங்க, அது அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் பல விதமான இடத்துல நிறைய இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம கலாச்சாரத்தை நம்ம தான் இம்ப்ரூவ் பண்ணணும், வேற யாருக்கும் வந்து இம்ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க அளவை விட மலேசியாவில் நிறைய பேர் சிலம்பம் கற்றுக்கிறாங்க. மலேசியாவில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு அவங்க ஒரு மதிப்பு வச்சிருக்காங்க சிலம்பத்து மேலே. ஸோ இந்தியாவில் அந்த அளவுக்கு இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. ஏன்னா இங்கே உருவான கலை இது, நம்மளே அதுக்கு மரியாதை தரலனா அப்புறம் என்னதான் அதுக்கு இது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பத்துக்கு ரொம்ப மரியாதை தரணும், அதை இன்னும் நிறைய பேர் கற்றுக்கணும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நாட்டுகளுக்கு பரப்பணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கோரிக்கை. எங்களோட யுத்தவர்ம சிலம்ப அகாடமியில இருந்து இப்போ நாங்கள் போய் ஜெயிச்ச மாதிரி இன்னும் வருகிற டோர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அகாடமில இருந்து போய் நிறைய பசங்க ஜெயிக்கணும். நம்ம இந்தியாவோட பெருமை உலக நாடுகள்ல எல்லா இடத்துலயும் பரவணும். ஸோ அதுக்கு கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும், ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு சொல்லலாம், ரொம்ப பெருமையாகவும் இருக்கும். நம்ம கலை நம்ம தான் பாதுகாக்கணும். கற்போம் சிலம்பம், காப்போம் சிலம்பம்.
எத்தனை நாடு கலந்துருக்காங்க? அது வேர்ல்டு.
கேர்ள்ஸ் சொல்லுங்க. 6 நாடு கலந்துக்கிட்டாங்க. Indonesia, Malaysia, Thailand, Vietnam, India, அப்புறம் சிங்கப்பூர். ஸோ இந்த மாதிரி 6 நாடு கலந்துட்டாங்க. இந்த 6 நாட்டுல இருந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சாங்க. மலேசியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி பசங்க வச்சு எங்களால் அதை வந்து எங்களால் சாதிக்க முடிஞ்சது. ஸோ இன்னும் நிறைய பேர் இருந்தாங்கன்னா இதை விட நிறையவே சாதிக்கலாம். வேற ஏதாச்சும் கேள்வி?
கேர்ள் எங்க?